Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது காலிஃப்ளவர் முட்டை தோரன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வைக்கணும். காலிஃப்ளவர் நான் ஒரு காலிஃப்ளவரில் கொஞ்சம் காலிஃப்ளவர் பாதி காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். உப்பு போட்டு கொதிக்க வச்ச தண்ணியில் அதை வேக விடணும். அதில் உள்ள பூச்சியெல்லாம் செத்து போகிறதுக்காக. ஒரு பல்லாரி, மூணு பச்சை மிளகு, ரெண்டு முட்டை, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு காலிஃப்ளவர் அதில் கொஞ்சம் நல்லா குக்காக வேண்டாம், ஒரு முக்கால் முக்கால் அல்லது ஹாஃப் வெந்தால் போதும். வெந்ததும் அதை மாற்றி எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து, கடுகு ஃப்ரை ஆனதும் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு பெரிய உள்ளி, அந்த பெரிய உள்ளி, பச்சை மிளகு, மூணு பச்சை மிளகு, ஒரு தக்காளி இவ்வளவும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டாம், நல்லா வதங்கினா போதும். வதங்கி அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். வதங்க அது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம கொதிக்கிற தண்ணியில போட்டு எடுத்து வச்சிருக்கிறோம்ல, அந்த காலிஃப்ளவரையும் அதுக்கு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த அளவு ஒத்த ஒத்த இதெல்லாம் எடுத்து வச்சா போதும். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் வத்தல் பொடி. வத்தல் பொடி கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், ஏன்னா ஆல்ரெடி மூணு பச்சை மிளகு சேர்த்துருக்கிறேன், அதனால வத்தல் பொடி கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு கூடுதல் வத்தல் பொடி வேணும், காரம் வேணும்னா வத்தல் பொடிக்கு அளவை கூட்டிக்கோங்க. கம்மியாக வேணும்னா அந்த வத்தல் பொடியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகு மூணு சேர்க்கறதுனால நல்லா அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரை நல்லா வதக்கி கொடுக்கணும். இது கொஞ்சம் வதங்கினதும் நம்ம முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம்ல, முட்டை முட்டையும் சேர்த்து ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டையும் சேர்த்து அந்த முட்டைக்குள்ள உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த காலிஃப்ளவர்லலாம் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுறணும் வேகிறதுக்காக. அதுக்கப்புறம் திரும்பவும் இலக்கி கொடுத்து எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஈஸியாக பண்ணக்கூடியது, சீக்கிரமாக பண்ணிடலாம். நீங்கள் காலிஃப்ளவரை எடுத்து அந்த தண்ணியில் வேக வச்சு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதில் ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா போகிறதுக்காக. ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். சப்பாத்தி ரைஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் காலிஃப்ளவர் முட்டை தோரணை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.